இன்றைய நிறைவு செய்தியாக மத்திய உள்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசும்போது அமித்ஷா அவர்கள் immigration bill Lok Sabha twenty five அது பாஸ் பண்ணும்போது பேசியிருக்காங்க. இது ஒன்றும் தர்ம சத்திரம் இல்லை, எல்லாரும் வந்துட்டு இங்கேயே தங்கிட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற துணியில தான் அவர் பேசியிருக்காரு. கூடுதலாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருக்காரு. அதாவது பாதுகாப்பு அந்த எல்லை இருக்கும், இந்திய எல்லைகளில் பார்டரில் ஃபென்சிங் போடுறது, வேலி போடுறதுன்னு இருக்கும். அது எல்லா மாநிலத்திலையும் ஓரளவு அது போட்டு போட்டுட்டாங்க. அது மூலமாக பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் பல வருடங்களாக முயற்சி செய்துட்டு இருக்கோம், சுமார் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஃபென்சிங் போடவே முடியல, அதன் மூலமாகத்தான் நிறைய ஊடுருவல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா நாட்டுடைய பாதுகாப்பை வந்து நம்ம இனிமேலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது. அதற்காக ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு லா தேவை, ஒரு அமெண்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. பாஸ்போர்ட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் வெளிநாட்டினர்கள் பதிவு செய்யக்கூடிய சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளிநாட்டினர் சட்டம், அதுக்கப்புறம் குடியுரிமை சட்டம்னு பல சட்டங்கள். இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இந்த இமிகிரண்ட் ஆக்டை கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய எலெக்ஷனே எதை வைத்து நடந்ததுன்னா இல்லீகல் இமிகிரண்ட்டை செக் பண்ணுறது வச்சு தான் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்றார். காரணம், இங்கே அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய, அந்த நாட்டிலேயே பிறந்து வளர்ந்த இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் இருக்கு. அதுக்கு முன்னால் இருந்த பிடனுக்கும் அந்த அந்த இன்னொரு கட்சி, அவங்க லிபரல் பேசலாம், ஆனாலும் அவங்களுக்கும் அந்த இருக்கு. கன்சர்வேட்டிவ் பேசினா அவங்களுக்கும் அந்த இருக்கு. ரிப்பப்ளிக்குக்கும் இருக்கு, டெமோக்ராட்டிக்கும் இருக்கு. இது யூகேலையும் இந்த பிரச்சனை தான். யூரோப்பில் பெரும்பாலான கண்ட்ரியில இல்லீகல் இமிகிரண்ட்டை திறந்து வச்சதுனால தான் பல பிரச்சனைகள். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய கோஷம் வந்தது. என்ன கோஷம் அப்படின்னா, காசால நீங்கள் வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னால் நீங்கள் அந்த கோஷத்தை அந்த பகுதியில் கேட்டிருக்கவே முடியாது. மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு திறந்து, அதாவது எங்கே பார்த்தாலும் இடிபாடுகள் இருக்குது. இடிபாடுகளுக்கு மத்தியில் மக்கள் கோஷம் போட்டுட்டு போகிறான். என்னன்னா, அமாசே வெளியேறு, காசால அமாசே வெளியேறு அப்படிங்கிறான். அல் ஜசீராவே வெளியேறுங்கிறான். இந்த அமாசாக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகம் சரியா, அவனை வெளியேறுங்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, நாங்கள் நிம்மதியாக இருந்துட்டு போறோம்டா, எங்கள் பேரை சொல்லி அமாஸ் பயங்கரவாதி, எங்களை இஸ்ரேல் வந்து உதைக்கிறான், போதாக்குறைக்கு இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்திருக்காரு, அவன் அந்த ஆள் என்ன பண்ணுவான்னு தெரில, நீங்கள் வந்து வம்பு மூட்டி விட்டு போயிட்டீங்க, அவன் நிம்மதியாக இருக்கீங்க, நாங்கள் தான் டெய்லி வந்து இந்த குண்டடிப்பட்டு செத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறான்.
நிறைய இழப்புகள்.
இல்லீகல் இமிகிரண்ட் மெக்சிகோலேருந்து அதற்காக போன முறை சுவரே எழுப்பினார் ட்ரம்ப்.
இப்போ நீங்கள் ஃபென்சிங் இப்போ சொல்கிறீங்க இல்லையா வெஸ்ட் பெங்காலில், அதை குறிப்பிட்டு சொல்கிறாரு, உங்கள் லட்சணம் வந்து எங்களுக்கு தெரியும் பங்களாதேஷ்லேருந்து. காரணம் என்னென்னா பங்களாதேஷ்லேருந்து வர இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கு ரேஷன் கார்டு, ஓட்டர் கார்டு எல்லாம் கொடுத்து அதன் மூலமாக தான் இப்பொழுது வெற்றி பெற்று வந்து கொண்டு இருக்கிறார் மம்தா. இதில் என்ன ஆச்சரியம்னா, ஆரம்பத்தில் என்டிஏல அவர் கூட்டணியில் இருக்கிறப்ப சிஏஏ போன்ற சட்டம், என்ஆர்சி போன்ற சட்டம் வேணும், இல்லீகல் பங்களாதேஷிகளை அடித்து துரத்த வேண்டும்னு இதே பார்லிமெண்ட்ல குரல் கொடுத்தவர் மம்தா. இப்போ என்ன சொல்றாரு, சிஏஏ எங்க கொண்டு வர விட மாட்டோம், என்ஆர்சி கொண்டு விட மாட்டோம் அப்படிங்கிற காரணம் என்னன்னா, அவருக்கு இப்பதான் புரிஞ்சிருக்குது, நம்ம ஜெயிக்கணும்னாலே அவங்க தான் நமக்கு தேவை அப்படின்னு. இன்னும் பார்த்தா இந்தி பேசக்கூடிய இந்துக்களுடைய ஓட்டு லிஸ்ட்லேருந்து அவங்க பெயர்களை நீக்கக்கூடிய அந்த விஷயம் ஆதாரத்தோடு பாஜக வெளியிட்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன்கிட்ட நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மாநில பாஜக தலைவர் சொல்லியிருக்கிறார். சுவேந்து அதிகாரி இது வச்சு பெரிய அளவிலே போராட்டத்தை நடத்தினாருங்கிறத பார்க்க. இது வந்து இல்லீகல் இமிகிரண்ட். இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டு வந்து ஃப்ளட்டட். இன்னும் பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய டெய்லி வேஜஸ் வேலைக்கு போகிறவங்க இல்லையா, ரப்பர் தோட்டத்துக்கோ இல்லை தேயிலை தோட்டத்துக்கோ அங்கே என்னென்ன தேங்காய் பறிக்கிறது சாதாரண வேலைக்கு கூட. இப்போ நீங்கள் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இங்கே வந்து இதுக்கு வந்திருக்கான், அந்த குளத்து வேலை செய்கிறதுக்கு, கட்டட வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்திருக்கான்.
அப்படி இல்லை,
கேரளாவில் விவசாயத்துக்கு நமக்கு முன்னால் எப்போவோ வந்துட்டாங்க. யார் எல்லாம் பங்களாதேஷ் தான். அதனால தான் சிஏஏக்கு எதிராக கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸுகளும் அங்கே நடத்திய போராட்டத்தில் அதிக அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணது பங்களாதேஷிகள். ஏன்னா அவன் பேசுகிற ஸ்லாங்கு தெரியும், அவன் என்ன கோஷம் போடுறான்னு தெரியும் அப்படிங்கிறது. இதையும் தாண்டி ரோஹிங்கியா முஸ்லிம்களும் அங்கங்கே செட்டில்மெண்ட் இருக்காங்க. பத்தியா கடைசியா நீ இங்கே வந்துட்ட பாரு அப்படின்னு சொல்லிங்க. ஏன்னா இந்த ரோஹிங்கியாவுக்கும் அந்த பங்களாதேஷிகளுக்கும் ஆதரவாக அந்த தமிழ் போர்வையில ஒரு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு கனிமொழி. இந்த அமெண்ட்மெண்ட் பில்லு வந்த உடனே நவாஸ் கனி பேசியிருக்கிறார். நவாஸ் கனி ஏன் பேசியிருப்பார் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். கனிமொழி கனிமொழி பேசுறவங்க, அதாவது நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறீர்கள், அது வந்து வெளிநாட்டினரை வந்து இது பண்ணணும், பாதுகாப்பு கருதி வெளிநாட்டினருக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு நீங்க பண்றீங்க. இப்பொழுது வந்து உலகமயமாக்கல் ஆகிவிட்டது. சுற்றுலாவுக்காகவோ வேலைக்காகவோ பல பல விஷயத்துக்காகவோ வருவாங்க. அவங்களுக்கு எதிராக நீங்க இந்த இது கொண்டு வரப்ப அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். ஒரு ப்ரிஸ்கிரைப்டு, நீ விசா வாங்கிட்டு தான், ஸோ டூர் விசா வந்தாலும் ஒரு ப்ரிஸ்கிரைப் மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கோன்னு போட்டு வருவேன். அது முடிஞ்ச பிறகு நீ கிளம்புற தானே வேணும், இங்கேயே டேரா போட்டு தங்க முடியாதுல்ல. இன்னொன்று இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இந்த சட்டத்தில், பாஸ்போர்ட் விசா இல்லாமல் நீ உள்ளே வந்தீங்கன்னா, இப்போ இல்லீகல் இமீர் பங்களாதேஷ் இவமெல்லாம் நான் கண்டுபிடிச்சோன்னா அஞ்சு லட்சம் ரூபா அபராதம், ஐந்து ஆண்டு உள்ளே இருக்கணும். காலாவதி ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தன் வந்து என்ன அசல் அசல் கோளாறு ஒருத்தர் ஒருத்தர் இந்த மலேசியாவுக்கு இது கொடுத்தானே, இது மாதிரி காலாவதியான பாஸ்போர்ட் விசாவில் நீ தங்கியிருந்தேன்னா மூணு ஆண்டு சிறை, மூணு லட்சம்.
மலேசியாவில் இருந்து
இப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த சட்டம் நிறைவேற்றினா மொதல் ஆள் இந்த அசல் கோளாறு எவனோ ஒருத்தனை சப்போர்ட் பண்ணானே அந்த பயலை தூக்கி உள்ளே வைக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னா. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனை பற்றி தவறாக மீடியாவுக்கு பேசணும் அவங்க பார்க்குறோம். இப்போ இந்த கனிமொழி இவங்க என்ன பேசுகிறாங்க, இது மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் சொல்கிறீங்க ரைட்டு. இப்போது ஒரு போர் நடக்கிறது, தங்களை உயிரை காப்பாற்றிக்கொள்ள அந்த நாட்டிலிருந்து வெளியே வந்தவர்கள் அவங்க இந்த பாஸ்போர்ட்டு விசா இதெல்லாம் பார்த்துட்டா உள்ள வருவாங்க, அவங்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? அதனால தான் தமிழகத்தில் பல முகாம்கள், இலங்கை அகதிகள் முகாம், அதை நாங்கள் அகதிகள்னு கூட அவங்கள சொல்றது இல்லை, மறுவாழ்வு மையங்கள்னு சொல்கிறோம். அந்த மறுவாழ்வு மையம் எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பெரிய அளவு விசிட் அடித்தோம்னா தமிழ்நாட்டு முழுக்க இவங்க அந்த தமிழக அந்த ஈழத்தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அவங்களுக்கு இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? பல பிரச்சனைகளால, அதாவது இந்த தொண்ணூறாயிரம் பேர் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. அதற்கு அமித்ஷா ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருக்காரு. இதுவரை நான்கு முறை இது வந்து ஏற்கனவே எம்ஓஎஸ் அவர் ஏற்கனவே இதை டேபிள் பண்ணிட்டார். இப்போ லோக்சபாவில் இது நடந்து நிறைவேறிடுச்சு, அடுத்து ராஜ்யசபாவில் என்ன ஆக போகுதுங்கிறத பார்க்கணும். இதை டேபிள் பண்ண உடனே திமுக எம்பிக்கள் நான்கு முறை என்னை நேரில் சந்தித்தார்கள், ஒரு முறை கூட இலங்கை தமிழர்கள் பற்றி அவர்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல இருந்து தெரியுதா, இந்த இலங்கை தமிழர்கள் தமிழ் உணர்வு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உருட்டுறதுக்கு தான். அதை வந்து அன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய பொறுக்கி தின்னக்கூடிய ஊடகங்கள், பொறுக்கி தின்னக்கூடியனா இவங்கள் வீசி எறியக்கூடியதை பொறுக்கி தின்னக்கூடிய ஊடகங்கள், ஊடகங்களை சொல்ல முடியாது, அந்த ஊடகங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு சில பேர் இருக்கான்ல, அவன் தான் இந்த விவாதம்லாம் நடத்துவான். அவனுக்கு பொறுக்கி போட்டுக்கிட்டு அவன் அன்னைக்கு வந்து விவாத நிகழ்ச்சி நடத்துவான். அதுக்காகத்தான் இவங்க வந்து பாராளுமன்றத்துல பேசுறதாக இருக்கட்டும், வெளியில பிரஸ் மீட்ல உருட்டுறதாகட்டும். ஆனா தனிப்பட்ட முறையில தங்களுடைய கோரிக்கையாக அமைச்சர்களை வைக்கும் பொழுது இந்த ஈழத்தமிழர்கள், தமிழர்கள், இலங்கை தமிழருடைய நலன்லாம் இவங்க பேசுவதில்லை அப்படிங்கிறத பாராளுமன்றத்துல வெட்ட வெளிச்சமாக அவர் பேசியிருக்கார்.
அது குறித்து பேசவே இல்லை.
இன்னொன்னு, நாங்க புதுசா இதை ஃபாலோ பண்ணல, இந்த த இலங்கை தமிழர் விஷயத்த ஏற்கனவே நீங்கள் பல ஆண்டுகள் கூட்டணி, ஏன் இப்பவும் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணதோ அதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லி அவர் வாய மூடலை. தானு டி ஆர் பாலு எழுந்திருக்கிறார். அப்பொழுது அந்த தவறு நடந்திருக்கலாம், இதை நீங்கள் சரி செய்யலாமே அப்படின்னா, இப்போ ஒத்துக்க நீ, நாங்க கூட்டணி வச்ச காங்கிரஸ் இலங்கை தமிழர்களுக்கும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய தொப்புள் குடி உறவு நம்ம தமிழர்களுக்கும் துரோகம் செய்ததுன்னு நீ ஒத்துக்க.
தவறு செய்தது
நீங்க பண்ணக்கூடிய அந்த துரோகத்திற்கு தமிழர்களுக்கு எதிரான விஷயங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வேலையை தான் இப்ப நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் பரிசீலிக்கிறோம். இந்த இலங்கை தமிழர்களுக்கு மறுவாழ்வுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க யோசிக்கிறோம், உங்களை மாதிரி கிடையாது, நாங்க யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து ஒரு விஷயம், இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கான செக் வைக்கக்கூடிய ஒரு சட்டம் வந்தது அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த மீண்டும் ஒரு முறை எக்ஸ்போஸ் ஆயிருக்காங்க இந்த திமுக. தமிழர்களை வைத்து இவர்கள் எப்படி அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு நாள் முன்னாடி சட்டசபையில் என்ன பேசினாரு? இனத்தை விட்டு வெகுமானத்தை விரும்பக்கூடியவர்கள் அல்ல நாங்கள், இனத்தை காட்டி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. ஏன்னா அவர் இவங்கள மாதிரி அசிங்கமா பேசக்கூடியவர் இல்லை. நீ வந்து இனத்தையே காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்ல, ஆனா நாலு தடவை என்னை வந்து பார்த்தாங்க, ஒரு தடவையும் கூட இது சம்மந்தமா பேசலைங்க அப்படின்னு நாசுக்கா பேசிட்டு போயிட்டார். நாம் தான் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தமிழர்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுகவிற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற செய்தியும் இதுல சேர்ந்தே ஒளிந்திருக்கிறது.